கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்கள் அன்பு அழைக்கிறேன். நாளில் கூட காலையில் பலருடைய செய்தியை நாம் ஒருவேளை கேட்டாலோ இல்லை வாசித்தாலோ, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், கர்த்தர் உங்களோடு நடக்கிறார், கர்த்தர் உங்களோடு வருகிறார், கர்த்தர் உங்களோடு நிற்கிறார், கர்த்தர் உங்களோடு பேசுகிறார், கர்த்தர் உங்களை வழிநடத்துகிறார், இப்படி என்ற பல தலைப்புகளில் சில வாக்குத்தத்தமான செய்திகளை எடுத்துக்கொண்டு வாய்க்கூசாமல் பொய் சொல்லுகிற செய்தியையும் நாம் கேட்கலாம், வீடியோவையும் பார்க்கலாம், பதிவுகளையும் நாம் வாசிக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு இருக்கிறவர் தான், அதில் மாற்று கருத்தில்லை. கர்த்தர் நம்மோடு நடக்கிறவர் தான், மாற்று கருத்தில்லை. கர்த்தர் நம்மோடு வருகிறவர் தான், மாற்று கருத்தில்லை. கர்த்தர் நம்மோடு நிற்கிறவர் தான், நமக்கு மாற்று கருத்தில்லை. கர்த்தர் நம்மை வழிநடத்துகிறவர் தான், மாற்று கருத்தில்லை. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, இரவு முழுவதும் இல்லை ஒரு பகல்ல தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, காட்சிகளை சிந்தித்து கொண்டு, பார்த்து கொண்டு, செய்து கொண்டு இரவு முழுவதும் அசுத்தமான காட்சிகளை பார்த்துவிட்டு காலையில் எழுந்த உடனே கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்ற செய்தியை தனக்காக்கி கொள்ள முடியாது பிரியமானவர்களே. கர்த்தர் என்னோடு நடக்கிறார் என்ற செய்தியை தனக்காக்கி கொள்ள முடியாது. கர்த்தர் என்னோடு நிற்கிறார் என்ற செய்தியை தனக்காக்கி கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால் பிரியமானவர்களே, இன்றைக்கு Walk with Jesus என்ற தலைப்பில் ஒவ்வொரு நாளும் பல செய்திகள் வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் நானும் பார்க்கலாம் சமூக வலைத்தளங்களில். ஆனால் வாக்குக்கும் அர்த்தம் தெரியாது, ஜீசஸுக்கும் அர்த்தம் தெரியாது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் நானும் வேதாகமத்தை நாம் சற்று தேவனுடைய இரு பக்கங்களை நாம் கூர்ந்து கவனிப்போமானால் வேதம் தெளிவாக பதிவு செய்கிறது. கர்த்தர் யாரோடு இருக்கிறார், யாரோடு நடக்கிறார், யாரோடு வருகிறார், யாரோடு அவர் ஆலோசனைகளை, அவருடைய வழிகளை தெரியப்படுத்துகிறார் என்பதை வசன வெளிச்சத்திலே நாம் பார்ப்போமானால் சரியாக நாம் அதை கண்டுபிடிக்க முடியும், கண்டுகொள்ள முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மோடு எப்ப இருப்பார் அப்படி என்ற ஒரு கேள்வியை நம்மை நாமே கேட்டு பார்ப்போமானால் இரண்டு பக்கங்களை தேவன் வேதாகமத்திலே பதிவு செய்கிறார். கர்த்தரும் அப்படியாகத்தான் பேசுகிறார், போதிக்கிறார். தீர்க்கதரிசிகளும் அப்படியாகத்தான் பேசுகிறார்கள். பைபிள் முழுவதும் இந்த காரியத்தை பார்க்கலாம், இரு பக்கங்களை. ஆனால் இன்று காலையில நடக்கிறார், வருகிறார், நிற்கிறார் நம்மோடு அப்படி என்று பல வேளைகளிலே பல பொய்களை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது என்பதை பல வசனங்கள் உண்டு. ஒரு வசனத்தை நாம் கூர்ந்து கவனிப்போமானால், அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருப்பார் என்று தீர்க்கதரிசியாகிய ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 12-14 வரை வாசித்து பாருங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே, எப்பொழுது தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், எப்பொழுது? வசனம் தெளிவாக சொல்லுகிறது. நான் வசனத்தை மையமாக வைத்துத்தான் பிரியமானவர்களே நாம் சிந்திக்க வேண்டும், அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும், சோதித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு மின்னுவதெல்லாம் பொன்னாகி விடாது, மின்னுவதெல்லாம் பிரியமானவர்களே அது வைரமாகி விடாது. எனவே உங்கள் மீறுதல்கள் மிகுதி என்றும் உங்கள் பாவங்கள் பலத்ததென்றும் அறிவேன். நீதிமானை ஒடுக்கி பரிதானம் வாங்கி ஒளிமுக வாசலிலே ஏழைகளின் நியாயத்தை புரட்டுகிறீர்கள். ஆகையால் புத்திமான் அந்த காலத்திலே மௌனமாயிருக்க வேண்டும். அந்த காலம் தீமையான காலம். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். நீங்கள் பிழைக்கும்படிக்கு தீமையை அல்ல நன்மையை தேடுங்கள். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருப்பார். அப்பொழுது நீங்கள் சொல்லுகிறபடியே சேனைகளின் கர்த்தர் உங்களோடு இருப்பார். எப்பொழுது இருப்பார்? மேலகிற காரியங்கள் எல்லாம் நாம் சீர்தூக்கி பார்த்து மனம் திரும்பி தேவன் பக்கமாக திரும்பி தேவனுடைய நியாயத்தை செய்து நீதியை செய்து நன்மையை தேட வேண்டியது அவசியம். என்னை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆமோஸ் 5:4 வாசியுங்கள். பெத்தேலை தேடாதீங்கப்பா, கில்காலிலும் போய் சேராதீங்கப்பா, பெயர்சேபாவுக்கும் போகாதீங்கப்பா, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார், வருகிறார், நிற்கிறார், நடக்கிறார் அப்படி என்று பல செய்திகளை கேட்பது தவறில்லை. ஆனால் நீயும் நானும் கர்த்தருக்கு பிரியமில்லாமல் காட்சிகளையும் சிந்தனைகளையும் செயல்களையும் செய்து கொண்டு பார்த்து கொண்டு நடந்து கொண்டு காலையில் எழுந்த உடனே கர்த்தர் நடக்கிறாரப்பா, கர்த்தர் என் கூட நடக்கிறாரப்பா, கர்த்தர் என் கூட வருகிறாரப்பா, கர்த்தர் என் கூட நிற்கிறாரப்பான்னு சொல்லி நம்பி மோசம் போக வேண்டாம் பிரியமானவர்களே. நோவா தேவனோடு நடந்தார், ஏனோக்கு தேவனோடு நடந்தார் என்று பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து பிதாவோடு நடந்தார் என்று பார்க்கிறோம். சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் இயேசுவோடு நடந்தார்கள் என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் சீஷர்களோடு அப்போஸ்தலோடு நடந்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலரும் சீஷர்களும் பரிசுத்த ஆவியானவரோடு நடந்தார் என்று பார்க்கிறோம். நடந்தார்கள் என்பது என்ன? Walk with Jesus என்றால் என்ன?
ஜீசஸுடைய பெயருக்கு அர்த்தம் என்ன? நடப்பது என்றால் என்ன அர்த்தம்? செயலை குறிக்கிறது பிரியமானவர்களே. நடப்பது என்பது பரிசுத்தமான சிந்தையை குறிக்கிறது. நடப்பது என்பது இருதயத்திலிருந்து தேவனை ஆழமாய் தேடுகிற, தேவனை ஆழமாய் நம்புகிற, தேவனை ஆழமாய் விசுவாசிக்கிற, தேவனை ஆழமாய் அவருடைய செயல்களை செய்து அவரை பிரியப்படுத்துகின்ற காரியத்தை குறிக்கிறது Walk with Jesus. புரிந்து கொள்ள வேண்டும் சத்தியத்தை நீங்கள் நானும் பிரியமானவர்களே. எனவே தயவு செய்து வாக்குத்தத்தங்களுடைய இரு பக்கங்களை சிந்தித்து பார்ப்போம். தேவனும் தீர்க்கதரிசிகளும் அப்போஸ்தலர்களும் சொல்லுகின்ற இரு பக்கங்களையும் நாம் சிந்தித்து பார்ப்போம். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். வாக்குத்தத்தமான வசனங்களை பொறுக்கி கொண்டு போடுவது, வாக்குத்தத்தமான வசனங்களில் ப்ரொஃபைலில் போடுவது, வெறும் வாக்குத்தத்தமான வசனங்களில் காலையில் ஏஞ்சி அப்படியே அதை வாசித்த உடனே அப்பா பைபிள் வாசிச்சாச்சு, அதை வாசித்த உடனே அப்பா இயேசு என்னோடு இருக்கிறாரு, அதை வாசித்த உடனே அப்பா இயேசு இன்றைக்கி என்னை ஆசீர்வதிப்பார். இயேசு ஆசீர்வதிக்கிறவர் தான், மாற்று கருத்து இல்லை. ஏன்னா பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து விட்ட நீங்கள் நானும் கேட்காத அநேக காரியங்களை அவர் நமக்காக செய்து கொண்டிருக்கிறார். திங்க் பண்ணி பாருங்க. காலையில அப்படி எழுந்திருக்கிறீங்க பாருங்க, இரவு முழுவதும் உன்னை என்னை காத்தார் பாருங்க, அது தேவ இரக்கம். நீங்கள் நானும் கேட்டோம் ஆண்டவர்கிட்ட, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு வரோம், அநேக காரியங்களை தேவன் நம்மை வழிநடத்தினார், பாதுகாத்தார். நீயும் நானும் கேட்டோம் ஆண்டவர்கிட்ட, எவ்வளோ இரக்கம் காண்பிக்கிறார். ஆனால் இவ்வளவு இரக்கங்களை கேட்காமலே செய்கிற தேவன் சொல்லுகிறார், என்னை தேடுங்கள், என்னோடு கூட நடங்க, என்னோடு கூட பயணிங்க, என் பின்னால் வாருங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. மதத்தை போல ஒரு கிளி ஜோசியர் சொல்றாரு பார்த்தீங்களா, இதெல்லாம் நடக்கும் என்று. அந்த காரியங்களைப் போல வசனங்களை பார்க்காதீர்கள், வாசிக்காதீர்கள், கேட்காதீர்கள். பைபிளை வசனத்தை எடுங்க. கர்த்தர் உங்களோடு நடக்கிறாருன்னா அந்த வசனத்தை எடுங்க. ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. கர்த்தர் என்னோடு கூட வருகிறாருன்னா ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. கர்த்தர் என் கூட நிற்கிறாருன்னா ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. கர்த்தர் என்னை பிழைப்பூட்டுகிறாருன்ற ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. கர்த்தர் என்னை விட்டு விலக மாட்டாருன்னு சொன்னா ரெண்டு பக்கத்தையும் பாருங்க. ஒரு பக்கத்தை மட்டுமே பிடித்து கொண்டு இன்றைய கிறிஸ்தவம் பயணித்து கொண்டிருக்கிறது. இன்றைய கிறிஸ்தவ போதகர்களும் பல சகோதரிங்களும் இன்றைக்கு யூடியூபை செய்தி எடுத்தாலும் சரி, பல பிரசங்க செய்தி எடுத்தாலும் சரி, கர்த்தர் நடக்கிறார் உன்னோடு, கர்த்தர் உன்னோடு வருகிறார், கர்த்தர் உன்னோடு நிற்கிறார் என்று சொல்லி சொல்லி அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏமாந்து போகாதீர்கள். எனவே நீங்கள் நானும் செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு காரியம், தீமையை வெறுத்து, தீமையை ஒதுக்கி, தீமையை தள்ளிவிட்டு நன்மையை தேடணும். அந்த நன்மையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் பிரியமானவர்களே. ஜெபம் செய்வோம். எங்கள் அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, ஆண்டவரே, உம்மோடு கூட நடக்க, உம்மில் நடக்க, உம்முடைய வார்த்தையில் நிலைத்திருக்க, உம்முடைய வார்த்தையை கேட்டு அதை சிந்தித்து அதை ஆராய்ந்து பார்த்து உம்முடைய வார்த்தையை என்னுடைய சிந்தனையில் செயலில் அதை செயல்படுத்த எனக்கு எங்களுக்கும் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.